காசு பணம் கொட்டு மணி மணி.
இந்த செய்தியை மக்கள்கிட்ட நீங்கள் எந்த அளவுக்கு கொண்டு போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் பிஸ்னஸும் நல்லாயிருக்கும், உங்களுடைய மன அமைதியும் நல்லாயிருக்கும். மன அமைதிக்கும் இதுக்கும் என்ன சார் சம்மந்தம்னு கேட்குறீங்களா? நிறைய பேர் இந்த star இந்த முத்திரை இருந்துச்சுன்னா இந்த பணம் செல்லாதுன்னு நிறைய பேர் புரளியை கிளப்பிட்டு இருக்காங்க. அதாவது இந்த ரூபா நோட்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஆங்கில எழுத்துக்கள் இருக்கும். அந்த எழுத்துக்கும் நம்பர்ஸ்க்கும் நடுவில் ஒரு star வச்சுருப்பாங்க. இந்த star யார் வைக்கிறாங்கன்னா reserve bank ஆஃப் india தான். ரூபாய் நோட்டெல்லாம் அச்சடிச்சுட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிற நம்மளுடைய இந்தியன் reserve வங்கி தான் இது பண்ணி தராங்க. என்ன காரணம்னா, ஏற்கனவே ஒரு பிரிண்ட் பண்ணி ஏதாவது மிஸ்டேக் ஆகியிருந்தா இல்லை மறுபடியும் வந்து அதை அடிச்சடித்து மக்களுக்கு கொடுக்குறதா இருந்ததுன்னா இது நல்ல நோட்டு தான், நம்மளுடைய இந்திய அரசு தான் reserve bank தான் அச்சடித்து கொடுக்குது, நீங்கள் பயப்பட வேண்டாம் அப்படின்னு விளக்குவதற்காக, எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் அந்த star வைக்கிறது. இது reserve bank தான் வைக்கிறாங்க. ஆனால் நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சிலர் இப்படி star வச்சு அது செல்லாதுன்னு சொல்கிறாங்க, அது வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு பொருளை கிளப்பி விட்டுட்டு இந்த மாதிரி star வச்சு தான் வாங்குறதில்ல. ஆனால் பெரும்பாலான வங்கிகளில் இந்த star கண்டிப்பாக செல்லும். நிறைய இடத்துல வந்து இது வந்து டிரான்சாக்ஷன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இது வந்து ரூபா நோட்டில் வந்து நட்சத்திர குறியீடு இருந்தால் செல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டியதில்லை. reserve bank ஆஃப் இந்தியாவில் ஏற்கனவே பல தடவை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருக்காங்க, ஒவ்வொரு மாதமும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருக்காங்க. அதனால் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த நட்சத்திர குறியீடு எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா, ஏற்கனவே அந்த பிரிண்ட் பண்ணி அது வந்து ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆகியிருந்தாலோ அல்லது புழக்கத்தில் இருந்தாலோ அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இந்த star அந்த இது வச்சுருந்தோம்னா அது வந்து எங்களோட reserve bank மூலமாக தான் வருது அப்படிங்கிற ஒரு விளக்கம் தான் அது. அதனால் தைரியமாக நீங்கள் உங்கள் பிஸ்னஸ்க்கும் சரி, நண்பர்களுக்கும் சரி, குடும்பத்துக்குள்ளும் சரி, இந்த பணம் இந்த மாதிரி நட்சத்திர குறியீடு இருந்துச்சு, star இருந்துச்சுன்னா பயப்படாமல் டிரான்சாக்ஷனில் பயன்படுத்திக்கிங்க, ஒன்றும் ப்ராப்ளம் வராது. சரிங்களா? இந்த ரூபா 10 ரூபா நோட்டுக்கும் இதே மாதிரி தான் ஒரு குழப்பம் வந்துட்டு இருக்குது, செல்லுமா செல்லாதுன்னு. அதையும் பல தடவை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. மக்கள்கிட்ட மறுபடியும் இந்த குழப்பம் இருக்குது. மற்ற எல்லா ஸ்டேட்லேயும் வாங்குறாங்க, நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த குழப்பம் இருக்குது ஒரு சில இடங்களில். ஓகேவா? இந்த செய்தியை உங்கள் business people, நண்பர்கள், உறவினருக்கு வந்து அழகாக ஷேர் பண்ணுங்கள். அவர்களுடைய குழப்பங்கள் தீர்வதற்கு நீங்களும் ஒரு காரணமாக இருப்பீங்க. இது போன்ற தகவல்களை உங்கள் மொபைலில் நீங்கள் இலவசமாக பெறணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே இலவசம் தான். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.
Money, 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 money.